Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் எதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன்னா, காரடையான் நோன்பு வருது இல்லைங்களா? அந்த காரடையான் நோன்பு அன்னைக்கு நம்ம கயறு கட்டிக்கணும். அந்த க சரடு, நோன்பு சரடுன்னு சொல்லுவாங்க. அந்த நோன்பு கயிறு கட்டும்போது நாம் சொல்ல வேண்டிய ஸ்லோகம், மந்திரம் என்ன அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த நேரத்தில் வருது, அந்த நோம்பினுடைய பலன்கள் இது எல்லாமே சொல்லியிருக்கேன். அந்த நோன்பு முடிக்கும்போது, அதாவது கயிறு கட்டி கொள்ளும் போதும் அன்றைக்கி நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம், ஸ்லோகம் ரெண்டையுமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன், இந்த ஸ்க்ரீன்லேயும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லிவிட்டு நோன்பு கயிறை கட்டிக்கோங்க. தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிட்ட. நோன்பு சரடை கட்டிக்கொள்ளும்போது நாம் சொல்ல வேண்டிய மந்திரம்: தோரம் கிருஷ்ணாமி சுபகே சஹாரித்ரம் தராம்யஹம் பர்த்து ஆயுஷ்ய சுத்தியர்த்தம் சுப்ரிதா பவ சர்வதா. உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் தருவேன், ஒரு நாளும் என் கணவர் பிரியாத வரம் தருவாய் என்று அம்பாளை நினைத்து வேண்டிக்கொண்டு அம்பாள் ஸ்லோகம் சொல்லிட்டு நம்ம நோன்பு சரடை கழுத்தில் கட்டிக்கணும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா என்னோடய வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.